Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவார்த்தை 37. கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் தேவைகளெல்லாம் நிறைவு செய்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். தந்தையிடம் எங்களுக்காக பரிந்து பேசுபவரை உம்மை ஆராதிக்கிறோம். அமைதியின் அரசரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு முன் செல்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். இறுதி வரை எங்களை வழி நடத்துபவரை உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதின் வேறானவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் உரிமை சொத்தை உம்மை ஆராதிக்கிறோம். என்றென்றும் மாறாதவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு வெற்றி அளிப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் வாழ்வின் அடைக்கலமானவரை உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுது நீர் கொடுத்தமைக்காய் எமக்கு நன்றி அப்பா. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, எங்களுக்கு அருமையான ஒரு இறை வார்த்தை ஆண்டவரே, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி ஆண்டவரே அப்பா வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்கு மாறாதவர், நீர் உண்மை உள்ள தகப்பன் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பன் ஆண்டவரே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை சுவாமி. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையில் அது நிற்கும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, இந்த இரவு பொழுதில் நாங்கள் கூடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதப்படியில் அமர்ந்த ஆண்டவரே, என் தேவன் ஆண்டவரே, எங்களுக்காக ஆண்டவரே எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தகப்பன் ஆண்டவரே, மனிதரால் ஆகாத காரியம் ஆண்டவரே என் தேவனால் ஆகும் ஆண்டவரே. இதோ மனிதரை நம்புவதை விட தெய்வத்தை நம்புவதை நலம் என்று எழுதியிருக்க பிரகாரம் ஆண்டவரே அப்பா, எங்களை ஒரு விசையாய் மன்னிங்கப்பா. மனிதரை நம்பி ஓடிய காலங்களுக்காய் உம்மிடத்தில் மன்னிப்பு வேண்டுகிற சுவாமி அப்பா. இதோ இந்த மனிதரை பிடித்தால் இது நடக்கும் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் ஓடுகிறோம் ஆண்டவரே. மனிதர் பின்னால் ஓடுவதற்காய் உம்மிடத்தில் மன்னிப்பு வேண்டுகிற சுவாமி. இதோ நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று சொன்னீங்களா ஆண்டவரே. உம்மால் எல்லாம் கூடும் சுவாமி, உம்மால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. உம்மை நம்புகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே உம்மை நம்புகிறோம் ஆண்டவரே, உம்மை விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் ஆண்டவரே, இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, என்னென்ன கருத்துக்களுக்காய் உம்முடைய பாதப்படியில் அமர்ந்து அப்பா ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. உம்மை நம்பினவர்களை நீங்க ஒருபோதும் கைவிடாத தகப்பன் ஐயா. தம்மை நம்பி வந்தவர்கள் தக்க கைமாறு அளிப்ப நீங்க சொன்னீங்களே ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே மனம் இறங்குங்க ஆண்டவரே. அப்பா, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லைன்னு சொன்னீங்களப்பா, நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் என்னென்ன கருத்துக்களுக்காக வேண்டி ஜெபிக்கிறார்களோ, இதோ திருமண காரியங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு திருமண வரன் அமைய வேண்டியும், குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக் கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே குழந்தை பாக்கியம் ஆண்டவரை கொடுக்க வேண்டியும் ஆண்டவரே. வேலை வாய்ப்புக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அளிக்கும்படியாய், நல்ல சுகம் வேண்டுகிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் தரும்படியாய் அப்பா, அதோ வழக்கு மன்றத்தில் நீதிக்காக போரிடுற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அப்பா நீதி கிடைக்கும்படியாய் ஆண்டவரே, சமாதானத்துக்காக வேண்டுற பிள்ளைகளுக்கு சமாதானம் தரும்படியாய் ஆண்டவரே. இந்த நாளில் அப்பா தேவனால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட தேவன் தாமே உம்மால் கூடும் ஆண்டவரே. சுகம் கொடுக்க உம்மால் கூடும் ஆண்டவரே. மீண்டுமா எழுந்து நடக்கிற உம்மால் கூடும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கம், உங்களுடைய தயவு பிள்ளைகள் மேல் இறங்கும்படியாய் அப்பா என் தேவனால் எல்லாம் கூடும் சுவாமி, உம்மால் எல்லாம் கூடும் என்று இந்த நாளில் இந்த இரவு பொழுது நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் தயவு, உங்கள் கிருபை, உங்கள் இரக்கம் ஒவ்வொரு மேலே தங்கி இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா தூக்கத்துக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூக்கம் வரமாட்டுறத தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவனால் எல்லாம் கூடும் என்று இந்த நாளை விசுவசித்து பிள்ளைகளுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை நம்ம தேட கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.